தருமபுரி மாவட்டம் பெண்ணகரம் என்ற ஊரில் சட்டமாமேதை திரு அம்பேத்கர் அவர்களின் சிலையை இன்று அதிகாலை மர்ம நபர்களால் தீ வைத்து கொளுத்தப்பட்டது. எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு அவலம், ஒரு கொடுமைகள் இந்த தமிழ்நாட்டில் நடக்குது. இந்த சாதி வெறியர்களுக்கு என்ன வேண்டும் என்றே தெரியவில்லை. அவர்கள் ஏன் இந்த மாதிரி அவர்களை தூண்டி விடுபவர்கள் யார்? ஒரு உனக்கும் எனக்கும் அவர் போராடலை, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே அவர் போராடி சட்ட மாமேதை, சட்டத்தை உருவாக்கியவர். அவர் சிலையை ஏன் இந்த மாதிரி அவமதிக்கிறாங்கன்னு தெரியல. மர்ம நபர்களை கண்டுபிடித்து அவர்களை கடுமையான தண்டிக்க வேண்டுமாய் இந்த தமிழக அரசை நான் கேட்டுக்கிறேன்.